வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
இப்போ ஒன்றுமே இல்லைங்க. நம்ம எதுக்காக இந்த பிளானட்டுக்கு வந்திருக்கிறோம், ஏன் வந்திருக்கிறோம்? நம்மளை பற்றி புரிவதற்காக, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவதற்காக தான் வந்திருக்கிறோம். நம்மளை புரிய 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 நமக்கு தேவையானது எல்லாமே சித்திக்க ஆரம்பிக்கும். நான் யார் அப்படிங்கிற தியரியோடு அந்த டாப்பிக்கை நிப்பாட்டிட வேண்டாம். நான் யாருன்னு புரியணும், நமக்குள்ளே உணர்த்தப்படணும், உணரணும், ஆட்டோ மோடில் உணர்த்தப்படணும். எங்கேயாவது அதுக்குன்னு உணர்த்த முடியுமா? யாராவது வந்து ப்ராக்டிக்கலாக இப்போ நான் வந்து ஒரு ஒரு நெருப்பு அப்படின்னா சுடும், அது தியரி. சுடும் அப்படிங்கிறது தியரி. அது எப்படி சுடும்? சுட்டா அதனுடைய வலி எப்படி இருக்கும், அது பெயின் எப்படி இருக்கும், அது experience எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் நெருப்பை வந்து என் கையில் தூக்கி சு சுட்டாதான் தெரியும். ப்ராக்டிக்கலாக அதை நான் என்னுடைய கையில் அந்த நெருப்பை வச்சாதான் தெரியும். வச்சு பார்த்தா தான் அந்த நெருப்பு சுடுது. நெருப்பு சுட்டோன்னா அதில் ஒரு காயம் ஏற்படுது, புஃப்னு அது அதுக்கு அந்த கொப்பளம் மாதிரி கொப்பளிச்சிக்குது. அதிலேருந்து அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அது வாட்டர் வருது, காந்துது, பயங்கரமாக எரிச்சல் உண்டாகுது, தீயாக பிடிக்குது, எரிச்சல் வருது. இந்த experience எல்லாம் நடக்கும். நெருப்பு சுடுன்னு சொல்லிட்டு அந்த experience எல்லாம் தெரியுமா? தெரியாது. நெருப்பை உண்மையிலேயே நம்ம கையில் வச்சு சுட்டுக்கிட்டாதான் அந்த கொப்பளமாக மாறுறது தெரியும், அந்த கொப்பளத்துக்குள்ளே தண்ணி கோர்த்து இருக்கிறது தெரியும், அதை ஊசியை வச்சு குத்தும்போது தண்ணியெலாம் வெளியில் வர்றது தெரியும். அதுக்கப்புறம் அந்த அந்த ஸ்கின்னு, அந்த அந்த கொப்பளமாக இருந்த ஸ்கின்னு வந்து உரியிறது தெரியும். அதுக்கப்புறம் காந்தல், அந்த எரிச்சல், அந்த எரிச்சல் வந்து அதில் தெரியும். அதுக்கப்புறம் அந்த புண்ணு ஆறும்போது அதில் வெள்ளை வெள்ளையாக கலராக வந்து அப்புறம் அதுக்கு புண்ணு ஆறக்கூடிய தருணங்கள் வரும்போது இச்சிங் வர்றது தெரியும். இது that is called practical experience. இவ்வளோ experience பண்ணாமல் நம்ம பேசாமல் தேரியில் நான் யார் அப்படின்னா புரிஞ்சிருமா என்ன? நான் பஞ்சபூதத்தின் கூட்டு, பஞ்சபூதத்தின் கூட்டு மூலமாக நான் வந்திருக்கிறேன், இறைவன் இருந்து அப்படியே வந்திருக்கிறேன். அப்போ experience பண்ணி பார்த்தா தானே நான் யாருன்னு தெரியும். சரி, அப்போ அந்த ப்ராக்டிக்கல் experience எங்கே கிடைக்கும்? அந்த ப்ராக்டிக்கல் experience உக்கு எங்கேயாவது ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்களா? எஸ், அப்கோர்ஸ் இதே மாதிரி ஒர்க் ஷாப்னு வச்சுக்கிடுவோமே. ஆன்லைன் கிளாஸ் இருக்கலாம், இல்லை லைவ் ப்ரோக்ராம் இருக்கலாம். அந்த ஒர்க் ஷாப்பில் ட்ரிகர் பண்ணப்படுவோம், அவ்வளோதான். ஒரு தியானத்தின் மூலமாகவோ இல்லை ஒரு சத்சங் மூலமாகவோ நம்ம ட்ரிகர் பண்ணப்படுவோம், அது தூண்டப்படுவோம். அந்த தூண்டி விட்டதுக்கு அப்புறம், அந்த தூண்டுதல் நடந்ததுக்கப்புறம் அதனுடைய அதை முதல்வனாக இரு, முதல்வனோடு இருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி அந்த கீப் இன் டச், அந்த கீப் இன் டச்சில் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு அந்த ப்ராக்டிக்கல் experience மலரும். அந்த கீப் இன் டச் இல்லை அப்படின்னா அந்த ப்ராக்டிக்கல் experience கிடைக்காது. அதாவது இந்த தீ வந்து தீ சுடும் தீ சுடுன்னு சொல்வது தேரி. தீ சுட்டதுக்கு அப்புறம் அந்த ப்ராக்டிக்கல் experience நடக்கலை. அது நடக்கணும்னா கீப் இன் டச்சில் இருக்கணும். அதான் முதல்வனாக இரு, அல்ல முதல்வனோடு இருக்கணும். அப்படி இருக்க இருக்க அந்த ப்ராக்டிஸ் வந்து வரும். வராதுன்னு யாருக்குமே எதுவுமே இல்லை. ஏன்னா திரும்பியும் நம்ம வந்து இறைவனின் ஓர் துளி அல்ல, ஓர் துளியான இறைவன். நம்ம அந்த பிரபஞ்சையும் நான் பிரபஞ்சத்தையும் நம்மளையும் பிரிக்க முடியாது, கண்டிப்பாக பிரிக்க முடியாது. நீங்களே யோசித்து பாருங்களேன், எல்லாருமே அறிவில் சிறந்தவங்க தான், எல்லாருமே நம்ம படிச்சிருக்கிறோம், நமக்கு எல்லாம் படிப்பு நாலேஜ் இருக்குது, கல்வி அறிவு நல்லாவே இருக்குது. நம்ம பூமி மாதா எங்கே சுழண்டுட்டு இருக்காங்க? யூனிவர்ஸுக்குள்ளே தானே சுழண்டுட்டு இருக்கிறாங்க. யூனிவர்ஸுக்குள்ளே யூனிவர்ஸை எதிர்த்து சுழண்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்குது. இதில் வேற நம்ம சூரியன் வந்து பூமி மாதா வெளியில் விடாமல் ஒன்பதாவது இது எத்தனாவது மூணாவது குழந்தைய பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. மூணாவது வட்டப்பாதையில் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க அங்கேருந்து வெளியில் போக முடியாது. ஒரு ஒரு சமீபத்தில் கூட ஒரு ஆராய்ச்சி பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஒரு ஏதோ பக்கத்தில் ஒரு கேலக்சி, அந்த கேலக்சியிலேருந்து பல சூரியன்கள் வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்களாம். எதுக்கு வெளியில் போகிறாங்கன்னு தெரியல, ஏகப்பட்ட இது எங்கே போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு ஒரு நியூஸில் சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த வேவ் லென்த்து பிடிக்கல, அந்த கேலக்சியில் உள்ள வேவ் லென்த்து ஃப்ரீக்வன்சி ஒத்துக்கல, அவங்க வெளியில் போகிறாங்க, கிளம்பி போகிறாங்க. இப்போ அவங்க வெளியில் போவாங்க. இது ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். அவங்களுக்கு தெரியல எங்கே போகிறாங்கன்னு தெரியலன்னு, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அந்த கேலக்சியை விட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே ஒன்று கருகிரும், கருகி வந்து வேனிஷ் ஆயிரும், வேனிஷ் ஆகி இறைநிலையோடு கலந்துரும், பிரபஞ்சத்தோட கலந்துரும். இல்லைன்னா அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான சூரியன்கள் வெளியில் வரும் பொழுது எங்கேயோ பக்கத்தில் ஒரு கேலக்சி இருந்ததுன்னா அந்த வேவ்லென்த் அதுக்கு சூட் ஆச்சுன்னா அங்கே ஈர்க்கப்பட்டுரும். இங்கேருந்து தள்ளி விடுது, அங்கே இன்னொரு கேலக்சியில் ஈர்க்கப்பட்டு இவங்க தள்ளல் கொள்ளல் தான், அங்கே உள்ள கொ கொல்லப்பட்டுரும், அதாவது ஈர்க்கப்பட்டுரும். அட்ராக்ஷன் ரிப்பல்ஷன், இந்த ரெண்டே ரெண்டு இதுதான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த ஜீரோ ஒன் ஸ்டேட் அதில் வரும். ரொம்ப அற்புதமாக எல்லாரும் எல்லா மகான்களும் ரொம்ப தெல்ல தெளிவாக எல்லாத்தையும் ஓப்பன் அப் பண்ணி சொல்லிட்டாங்க.